தீராத கஷ்டம் தீர எளிமையான கர்மவினை பொது பரிகாரம் தீர்வுகள். இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளும் அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப விதி பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நீதி. நன்மக்கள் பயன்படுவதற்காக ஆதிகால நாடி உரையில் மகரிஷிகள் தங்களின் ஞானத்தின்படி பல கர்மவினைக்கான தீர்வுகளை விதிவிலக்காக அருளி உள்ளனர். அதன் அடிப்படையில் இன்று நாம் தீராத கஷ்டம் தீர வல்லமை கொண்ட பரிகார ஸ்தலத்தினை காணலாம். நாம் நம் வாழ்வில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளான குழப்பங்கள், எதிர்ப்புகள், நஷ்டங்கள், விரயங்கள், கடன்கள், பிரிவினைகள், விபத்துகள், முடக்கங்கள், நோய்கள், கஷ்டங்கள், துன்ப துயரங்களுக்கு காரணிகளாக விளங்குவது நாம் செயல்படுத்திய கர்ம வினைகளே. எல்லா பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் தீர்வு உண்டு. இவ்வரிசையில் இன்று நாம் கஷ்டங்கள் விலக, எதிரிகள் தொல்லை விலக, கவலைகள் மறைய நாடியில் உரைத்த பரிகார ஸ்தலத்தினை காணலாம். பரிகார ஸ்தலம் இருப்பிடம் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ கச்சபேஸ்வரன் கோவில். இறைவன் கச்சபேஸ்வரர், இறைவி சுந்தராம்பாள். சித்தர்கள் கூறிய பரிகார வழிபாட்டு முறை. காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ கச்சபேஸ்வரன் கோவிலில் பிரதோஷ காலங்களில் தும்பை பூவினால் அர்ச்சனையும் ஐயனுக்கு அன்னம் நைவேத்தியமும் படைத்து மனமுருகி வேண்டிவர நல்வாழ்வு கிட்டும் என்பது சித்தர்களின் வாக்கு. மேலும் தங்களுடைய தனிப்பட்ட கர்ம வினை நிவர்த்திக்கான பரிகார வழிமுறைகளை கண்டறிய எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.